நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற மாநில மாணவரணி கருத்தரங்கில் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஆ ராசா பேசினார். அப்போது கடவுளை வணங்க வேண்டாம் என நான் கூறவில்லை, கடவுளுக்கு எதிரான கோபமும் இல்லை. ஆனால் நெற்றியில் பொட்டு வைப்பதும் கைகளில் கயிறு கட்டுவதும் சங்கிகளின் அடையாளமாகிவிட்டது. கரை வேட்டி கட்டிக்கொண்டு பொட்டு வைக்க வேண்டாம் என நான் கூறவில்லை. திமுக ஆதரவாளர்கள் இந்த அடையாளங்களை பின்பற்றினால் யார் சங்கி யார் திமுகவினர் என்றே பிரிக்க முடியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். அவருடைய இந்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அமைச்சர், ஆ ராசாவின் பேச்சு அவரது தனிப்பட்ட கருத்து மட்டுமே, இது எங்கள் தலைவரின் நிலைப்பாடு அல்ல என்று விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது திமுகவின் தலைவர் MK.STALIN தான், ஆ ராசா இல்லை என்பதை மறைமுகமாக பதிலடியாக கொடுத்துள்ளார் அமைச்சர் சேகர் பாபு என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.